Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயம் காத்திருக்கு, என்னென்ன rasi palangal இருக்குது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம நமது ராசிக்கு மட்டும்தாங்க தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் rasi palangalai நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ அனைவருமே நமது சேனலை வந்து கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதனால புது வீடியோக்களும் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினோராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவானும், ஆறாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில அதிகமான முயற்சிகள் நீங்க செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. அந்த முயற்சிகளின் பலனாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில நன்மைகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வந்து முத்து முத்தான வெற்றிகள் உங்களுக்கு பெற்றுத்தர காத்திருக்கிறது. கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய திட்டமிடல் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. உங்களது பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்க அலைச்சல்களை தவிர்ப்பதற்கு அந்த திட்டமிடல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. வியாபாரிகள் அனைவருமே உங்க தொழில நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியும். நல்ல தன லாபத்தை ஈட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுதுங்க. எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சர்ப்ரைஸாக சில உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். அந்த உதவிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரம் ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபமும் அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் இல்லாத அமைதியான ஒற்றுமையான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்பத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்கும். எனவே குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்க சக ஊழியர்கள் முதற்கொண்டு அனைவருமே இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்களுடைய புரிதல் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. இன்னைக்கு யார் கூட பேசும்போதும் நீங்க தேவையில்லாத பேச்சை வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பயனற்ற விவாதங்களை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதெல்லாம் நீங்க தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்துகிட்டு உங்களது பெரும்பாலான உறவினர்களை மீட் பண்றதுக்கான வாய்ப்புகளை நீங்க இன்றைய தினம் கிடைக்கப்பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அந்த மாதிரி உறவினர்கள் சந்திப்பின் மூலமாக கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் இன்றைய தினம் உங்களது பணிகளை வந்து திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் தாராளமாக கிடைக்கக்கூடிய யோகத்தை நீங்க வந்து பெறுவீங்க. உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நீங்க பெறுவீங்க நண்பர்களே. நல்ல பலன்களை பெறுவதற்கு இன்றைய தினம் கூடுதல் சக்தியை நீங்க வந்து பாசிட்டிவாக பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் வயதில் மூத்த உறுப்பினர்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுடைய சக்தியை வந்து நீங்க பாசிட்டிவான எண்ணங்களோடு நீங்கள் செயல்படுத்தி கொண்ட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்க உடைமைகள் மீது கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் அவுட்டிங் போகும்போது நீங்க பயணங்களின் போது உங்க உடைமைகளை தொலைத்து விடவோ அல்லது திருடு பறிகொடுத்து விடவோ வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா சில பொருட்கள் வந்து உங்களை விட்டு காணாம போயிடுச்சு அப்படின்னா அதை நினைக்கும் போது உங்களுக்கு மன நிலை வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக உங்க பொருட்களை வந்து பராமரித்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை புரிந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனால் விரைவிலே அந்த நிலைமை மாறிவிடும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க விருப்பங்களுக்கு ஏற்ப மற்றவங்க செயல்படணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது தவறுங்க. அது நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல இனிமையை உங்களுக்கு ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. உங்களுடைய மன கவலைகளுக்கு நல்ல ஒரு அருமருந்தாக உங்க காதலரின் புன் சிரிப்பு இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. ஸோ அன்பான புன்னகையுடன் உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக ஆரம்பிக்கும். எனவே நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்க மனம் குறைந்த காதலுடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ரொமான்ஸ் உணர்வுகள் சிறப்பாக அமையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது ஆனந்தத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்வதற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பதவி உயர்வுகள் குறித்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நல்ல தருணங்களை நீங்க மத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதன் மூலமாக மகிழ்ச்சியை வந்து இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுடைய பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதுல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக அது இம்ப்ரூவ் ஆகும். அது உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் அசாதாரணமான சில விஷயங்கள் உங்க திருமண வாழ்க்கையில் நடக்கும். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கையை வந்து நீங்க அமைய பெறுவீங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் அதிகமான அன்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. முன்னேற்றம் கூடுங்க. நீங்க ஏதாவது காரியங்கள் செய்யணுங்கிற ம- ஆழமான ஒரு சிந்தனைகள் வந்து மனதில் ஏற்படுது அப்படின்னா பிளான் பண்ணாம கூட நீங்க நிறைய காரியங்கள் ஈடுபடலாம். இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி தன லாபம் உண்டு. சில காஸ்ட்லியான விலை மதிப்புமிக்க பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயர்த்திக் கொள்ளக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு வியாபார ரீதியாக அதுல கிடைக்கக்கூடிய தன லாபம் ரீதியாக உங்களுக்கு வந்து வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கான நல்ல முயற்சிகள் காரணமாக நல்ல சிறப்பான நல்ல முன்னேற்றத்தினை அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. கலகலப்பான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நீங்கள் மஞ்சள் நிறத்தை இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான சில காரியங்கள் செய்வதற்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. அதனால காரியங்களில் திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத நல்ல உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு அளப்பரிய ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. அந்த உதவிகள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளை மனதில் வைத்துக்காதீங்க. எந்த காரியங்களில் ஈடுபடுறீங்களோ அந்த காரியங்கள் குறித்த சிந்தனைகளை மட்டும் நீங்க மனசில் வைத்துக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக குடும்ப புரிதல் காரணமாக நீங்கள் சந்தோஷமான தருணங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான உறவினர்கள், நண்பர்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் யார் கூட பேசும்போதும் தேவையற்ற, பயனற்ற, பிரயோஜனமில்லாத வார்த்தைகள் இன்றைய தினம் நீங்கள் பேசக்கூடாதுங்க. தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் இன்னும் அழகாக நீங்கள் வந்து தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்கள் அதிகமான முயற்சிகளை இயல்பாகவே செய்வீங்க. தாராளமாக உங்கள் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போடாமல் நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யுங்கள். இன்றைய தினம் முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.